வேதத்தை வாசிக்க சரியான முறை எது? இது மிகவும் ஒரு நல்ல கேள்வி. பொதுவாக வேதத்தை வாசிக்கும்படியாக பல முறைகளை நாம் பார்க்கிறோம். அதாவது இவ்விதமாக தொடர்ச்சியாக வாசிப்பது, அல்லது இத்தனை அத்தியாயங்கள் வாசிப்பது, அதிகாரங்கள் வாசிப்பது, இந்த புத்தகத்திலிருந்து வாசிப்பது, பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு, இப்படி பல காரியங்களை நாம் பொதுவாக பார்க்கிறோம். எல்லாமே நல்லதுதான், அதில் தவறொன்றுமில்லை. ஆனால் நாம் வேதத்தை வாசிப்பதனுடைய நோக்கம் என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். வேதத்தை வாசிப்பதனுடைய நோக்கம் தேவன் நம்மோடு கூட பேசுகிற அவருடைய சத்தத்தை கேட்பதுதான். அது மாத்திரமல்ல, வேதமானது நமக்கு ஆவிக்குரிய ஆகாரமாக கொடுக்கப்பட்ட ஒன்று. நாம் ஒவ்வொரு நாளும் சமைத்து ஆகாரத்தை உட்கொள்கிறோம், அதற்கு நேரத்தை எடுத்துக்கொள்கிறோம். ஆகவே வேதத்தை நாம் வாசிப்பது என்பது நாம் கையாளுகிற முறை ஒருவேளை பல விதங்களில் மாறுபட்டதாக இருந்தாலும் அதனுடைய முக்கியமான நோக்கத்தை அது நிறைவேற்றுகிறதா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அதாவது இன்றைக்கு நான் ஆண்டவருடைய வார்த்தையிலிருந்து கர்த்தர் என்னோடு கூட என்ன பேசியிருக்கிறார், இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறாரா, என்னுடைய பாவத்தை குறித்து எச்சரிக்கிறாரா, என்னில் ஏதாகிலும் நிறைவேற்ற வேண்டிய கடமை குறித்து அவர் பேசுகிறாரா என்ற இவ்விதமாக நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய வார்த்தையின் மூலமாக தனிப்பட்ட விதத்தில் தேவன் நம்மோடு கூட பேசுகிற சத்தத்தை கேட்பது மிக நல்லது. அதே விதமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அவருடைய வார்த்தைகளை நினைப்பூட்டுகிறார் என்று சொல்லுகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகளில் பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய இருதயத்தோடு கூட அவருடைய வார்த்தையின் மூலமாக பேசுகிறார். அதையும் நாம் கேட்பதற்கு நம்முடைய ஆவிக்குரிய செவிகள் திறந்திருக்க வேண்டும். அதாவது தேவனுடைய வார்த்தை இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவனுடைய வார்த்தையை உட்கார்ந்து தியானிப்பது என்பது மிக நல்ல ஒரு காரியம். ஒரு சரியான டிசிப்ளின் நமக்கு அதுக்கு தேவை. எப்படி ஜெபத்திற்கு ஒரு சரியான டிசிப்ளின், சரியான நேரத்தை ஒதுக்கி நாம் செயல்பட விரும்புகிறோமோ, அவ்விதமாக நாம் ஆத்தும ஆகாரத்தை உட்கொள்வதற்கும் ஒரு கிரமமான ஒரு டிசிப்ளின் லைஃப் நமக்கு தேவை. அநேகர் இந்த ஒரு டிசிப்ளின் இல்லை என்றால் அவர்கள் இந்த ரெண்டு காரியமே இழந்து விடுகிறார்கள். அநேக போதகர்களும் விசுவாசிகளும் கூட தங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு ஆவிக்குரிய டிசிப்ளின் வைத்திருப்பதில்லை, கொண்டிருப்பதில்லை. ஆகவே தேவனுடைய வார்த்தையின் மூலமாக பெற்று நாம் பலப்படும்படியான அந்த சத்துவத்தை இழந்து விடுகிறோம். தியானிப்பதன் மூலமாக தேவன் நம்மோடு கூட பேசுகிறார், நம்முடைய காரியங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டுடைய வார்த்தை அதிக முக்கியமானது. அதை நான் என்னுடைய வாழ்க்கையில எப்படியாக பெற்று பிரயோஜனப்படுவது என்பதை குறித்து நாம் சிந்தித்து நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒரு சரியான ஒரு ஒழுங்கு முறையை கடைபிடிப்போமானால் நிச்சயமாக அது நமக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். ஆகவே நீங்கள் தேவனுடைய வார்த்தையை ஒரு கிரமமாக வாசிக்கவும் தியானிக்கவும் அதை குறித்து சிந்திக்கவும் தேவ ஆவியார் நம்மோடு கூட பேசும்படியான வேளைகளில் அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தவர்களாக நாம் காணப்படும். இவ்விதமாக கர்த்தர் நம்மை வழிநடத்த வேண்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு எந்த ஒரு ஆவிக்குரிய கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் அதை எழுதி தெரிவிங்கள். நான் அதற்குரிய பதிலை உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். நன்றி.